ஐ கார்த்திகா கார்த்திகா எனும் நான் தமிழ்நாட்டின் வனத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் பாடுபடுவேன் என்று, இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படுவேன் என்றும், நான் பணியில் இருக்கும் காலம் வரை இந்த பணிக்கு உண்மையாக இருப்பேன் என்றும், ஒருவேளை ஏதாவது ஒரு வனவிலங்கு மனிதனை தாக்கும் என்ற செய்தி எனக்கு வந்தால் அந்த நிமிடமே என் பதவியை தூக்கி எறிந்து செல்வேன் என்று நான் அண்ணன் செந்தமிழன் சீமானின் மீது ஆணையாக, என் தாய் தமிழின் மீது ஆணையாக, தாய் மொழியின் மீது ஆணையாக உறுதியிட்டு இறுதியிட்டு அறுதியிட்டு கூறுகிறேன் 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 கூறுகிறேன். நான் தான் வனத்துறை அமைச்சர் கார்த்திகா. நேத்து குன்னூர்ல இப்படித்தான் நம்ம கார்த்திகா குமரி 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 பேசி இருக்கிறாங்கோ. அதுல முக்கியமான விஷயமா அக்கா சொன்ன ஒரு விஷயத்த உங்களுக்கு அப்படியே சொல்றேன், கேட்டுக்கங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அக்கா ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது என்னவா இருந்திருக்கும்னு கற்பனையில தான் சொல்றேன். ஆனா அது உண்மையா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. முதல்ல அந்த கற்பனையை பார்த்துட்டு அப்புறம் அக்கா பேசின விஷயத்துக்கு போகலாம். இதோ உங்களுக்காக உங்களுக்காக உங்களுக்காக. ஏன்பா மொபைல் எங்க? இங்க இருக்கா, எடுத்துக்கிறேன். அக்காவுக்கு போன் வருது. ஐயா ஆமாங்கய்யா, கார்த்திகா தாங்கய்யா பேசுகிறேன். சொல்லுங்கய்யா. ஆ சொல்லுங்க. ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஏதோ நல்லா இருக்குங்கய்யா. ஐயா இந்த ஈரோடு வெங்காய மண்டி ராமசாமியை பற்றி இந்த சாட்டையும் சீமானும் பேசுறது குறைச்சிட்டாங்க ஐயா. ஐயா இப்போ இவங்க வேற எங்கேயோ பணத்தை வாங்கிட்டு விஜயத்திட்ட போயிட்டாங்க ஐயா. எனக்கு என்னமோ அன்னைக்கு அங்கே போனாங்கல்லையா, அது மேலே தாங்க ஐயா சந்தேகமாக இருக்கு. அதுக்கப்புறம் தாங்க ஐயா இந்த இளைய தளபதி விஜயா இழுத்து வச்சு அடிக்கிறாங்க ஐயா. அதுக்கு முன்னாடி எல்லாம் போகிற பக்கமெல்லாம் பெரியாரை பற்றியே பேசிக்கிட்டு இருந்த இவங்க, அட ராபகல்னு கூட பார்க்காம ராமசாமியை திட்டிக்கிட்டு இருந்த இவங்க விஸ்குன்னு காசு வந்ததும் விஜய் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா. ஐயா நான் உங்கள் அடிமைங்கய்யா, நீங்கள் சொல்கிற மாதிரியே பெரியார ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேங்கய்யா, அது ஏன் பொறுப்புங்கய்யா. அவனுங்களுக்கு கொடுக்குற பணத்தில் பாதி கொடுங்க ஐயா. உங்களுக்கு இப்படி சொன்னால் புரியாதுங்கய்யா. ஐயா நம்மள் பண்ணுற வேலைக்கு சீமானும் சாட்டையும் நிம்மல் கிட்ட நிறையா காசு வாங்கிட்டு இருந்தா ஐயா. நம்மளுக்கு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதும் ஐயா. அடுத்த வாரம் என் சித்தப்பன் வருவான், அவனுக்கு என்னை விட பாதி பணம் கொடுத்தா போதும் ஐயா. நிம்மளுக்கே பணம் தரான், நம்மளுக்கே பேசுகிறான், நம்மளுக்கே வேற என்ன வேலைங்கிறான் ஐயா. இப்போ புரிஞ்சுதுங்களா? ஆ அவ்வளோதாங்க ஐயா. கொடுக்குற காசுக்கு கூவுறது மட்டும்தாங்க ஐயா நமக்கு வேலை. இந்த சாட்டைக்கிட்டையும் சீமாங்கிட்டையும் சொல்லி வச்சிருங்க ஐயா. நீங்கள் பண்ணி பிடுங்கின வேலையெல்லாம் இப்போ வந்து கார்த்திகா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த புள்ள ஏதாவது யாராவது தொந்தரவு கிந்தரவு பண்ணுறீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வச்சிருங்க ஐயா. ஆ நன்றிங்கய்யா நன்றிங்கய்யா, நான் வச்சுறேங்கய்யா. ஆ இப்படி நடந்திருக்கலாம், கற்பனை மாதிரி தெரியும், நடக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம கார்த்திகாவா போயிடலாமா? கார்த்துக்குட்டி, கார்த்துக்குட்டி, நேற்று நீங்கள் என்ன பேசுனீங்க கார்த்துக்குட்டி? நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் 1.5 லட்சம் கோடி சொத்தை பிடுங்கி தமிழ்நாட்டோட கருவூலத்தில் சேர்த்துருவோம். கார்த்துமா, என்ன கார்த்துமா, அதெல்லாமே என்ன கேஷாவா இருக்கு? நீ தான் சொன்ன மதிப்பு தான், அந்த ப்ராப்பர்ட்டிஸோட மதிப்பு தான் 1.5 lakh க்ரோர்ஸ்ன்னு சொன்னீங்க. அதுவும் என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்னு 46 ப்ராப்பர்ட்டியோட லிஸ்ட்டை போட்டிங்கல்ல. ஒன்ஸ் மோர் கேட்கலாமா இல்லை போயிடலாமா? சரி பரவாயில்ல, அந்த லிஸ்ட்டை நம்ம போட சொல்லிடலாம்.
பெரியார் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, நாகம்மை ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, பெரியார் தொடக்கப்பள்ளி திருச்சி, பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, நாகம்மையார் குழந்தைகள் இல்லம் திருச்சி, பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு மழலையர் பள்ளி திருச்சி, சாமி முதியோர் இல்லம் திருச்சி, பெரியார் மருந்தியல் மகளிர் கல்லூரி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு பாலிடெக்னிக் கல்லூரி திருச்சி, பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி ஜெயங்கொண்டம், பெரியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி சில்லாத்தூர் வெட்டிக்காடு, பெரியார் சமூக தொடர் கல்வி கல்லூரி பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் வணிகவியல் பயிற்சி மையம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் ஊரக மரபுசாரா ஆற்றல் ஆய்வு கல்வியகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் உயிரி தொழில்நுட்பம் மற்றும் உயிர்மண்டல ஆராய்ச்சி கழகம் பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் பால் பண்ணை பெரியார் நகர் வல்லம் தஞ்சாவூர், பெரியார் கணினி மையம் திருச்சி, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை திருச்சி, பெரியார் சமூக தொடர் கல்வி கல்லூரி திருச்சி, பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் சென்னை, பெரியார் தத்துவ கொள்கை பரப்பும் பன்னாட்டு அமைப்பு சென்னை, பெரியார் அருங்காட்சியகம் சென்னை, பெரியார் மணியம்மை இலவச மருத்துவமனை சென்னை, பெரியார் நகர குடும்ப நல மையம் சென்னை, பெரியார் நகர நல்வாழ்வு நிலையம் சென்னை, பெரியார் IAS IPS பயிற்சி மையம் சென்னை, இளைஞர் வழிகாட்டு மையம் சென்னை, பெரியார் கல்வியகம் சென்னை, பெரியார் இலவச சட்ட உதவி மையம் சென்னை, பெரியார் பகுத்தறிவு ஆய்வகம் மற்றும் நூலகம் சென்னை, பெரியார் கணினி ஆய்வு கல்வியகம் சென்னை, பெரியார் பயிற்சி மையம் சென்னை, பெரியார் ஆங்கில கல்வி பயிலகம் சென்னை, பெரியார் இலவச மருத்துவமனை சோழிங்கநல்லூர், பெரியார் மருத்துவமனை குடும்ப நல மையம் சோழிங்கநல்லூர், டாக்டர் மரகத மாரியப்பன் மருத்துவமனை சேலம், பெரியார் மகளிர் மேம்பாட்டு மறுமலர்ச்சி நிறுவனம் சென்னை, பெரியார் வலைக்காட்சி சென்னை, பெரியார் சுயமரியாதை ஊடகத்துறை சென்னை, பெரியார் மையம் பாம்னோலி புதுடெல்லி, பெரியார் மையம் ஜசோலா புதுடெல்லி. 46 சொத்துங்க. இந்த சொத்து பட்டியல் 46 இடம் இருக்கு.
Education, wealth, old age homes, இவ்வளோதான், இது மட்டும்தான் இருக்குது.
என்னங்க கார்த்துமா நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் இதெல்லாம் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொன்னீங்களா? ஆனால் அத்தனை ப்ராப்பர்ட்டியும் சர்வீஸ்ல இருக்கு. சரி ஓகே, இதையெல்லாம் கொண்டு வந்து tamilnadu கருவூலத்தில் இணைச்சு என்ன பண்ண போறீங்க? திருப்பியும் உங்களை படிக்க வைக்க போறீங்க அப்படித்தானே? பருத்தி மூட்டை குடோன்லேயே தானே இருக்குது, அதை எடுத்துட்டு அங்கே இங்கே திருப்பி இதுக்கு குடோனுக்கு கொண்டு போறீங்க. சரி, இந்த ப்ராப்பர்ட்டி பஞ்சாயத்தை அப்புறமா பேசிக்கலாம். இந்த வனத்துறை அமைச்சராக நீங்கள் பதவி ஏற்றதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? அதே தான் சொன்னீங்களே, சொல்கிறீங்களா?
என் வனத்தை நான் பாதுகாப்பேன். அங்க இருக்கக்கூடிய வனத்தில் இருக்கக்கூடிய காட்டு விலங்குகளுக்கு, காட்டு பறவைகளுக்கு அங்கேயே உணவு தேவையும் நீர் தேவையும் நாங்கள் நிறைவு செய்வோம். வன விலங்குகள் எந்த காரணம் கொண்டும் மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துக்கு வராத வகையில் நாம் தமிழர் கட்சி வனத்தை முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கோம். நான் சொல்றேன், ஒரு சவாலாக சொல்றேன், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நீலமலை மாவட்டத்தில் மட்டுமில்ல, tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை வனத்தையும் சேர்த்து சொல்றேன், அத்தனை வனங்கள் இருக்கக்கூடிய பகுதியும் சேர்த்து சொல்றேன். எந்த வனப்பகுதியிலாவது வனவிலங்குகள் தப்பி தவறி என் மனிதர்களை கொன்றுச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தா நான் ஆட்சியே வேணாயா, ஆட்சியை நான் ரிசைன் பண்றியா அப்படிங்கிற ஒரு உறுதியை நாம் தமிழர் கட்சி இந்த செலாஸ் பகுதியில வாக்குறுதியாக தருது, வாக்குறுதியாக தருது.
வரே வா, எல்லா விலங்குகளுக்கும் அங்கங்கே ஃபுட்டை சமைச்சு கொடுக்கறதுக்கான கிச்சனு அங்கேயே இருக்குது. சரி, புலிகளுக்கு கிச்சன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. காலையில இங்கே புலி அப்படியே அந்த பெட் மரத்துலேருந்து எந்திரிச்சு இப்படியே பார்க்கும். அப்படியே அந்த பிளட்டை குடிச்சிட்டு காலை கடனெல்லாம் முடிச்சு ப்ரஷ் எல்லாம் பண்ணிட்டு வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, சுட சுட இட்லி, அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி. இது எதுக்குடா இட்லி காலையிலேயே அப்படின்னு கோவத்தில் கை வச்சா உள்ளுக்குள்ள மான்கறி. அட சீமானுக்கு ஆமக்கறி, புலிக்கு மான்கறி, எங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து கிச்சன்ல வச்சிருக்க பாரு மான்கறி ஐட்டத்தை. சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர் கிரியேட்டிவிட்டிக்கா. இதை சாப்பிட்டு புலி அப்படியே ஒரு சின்ன வாக் போகும். முடிச்சுட்டு வந்து உட்காரும்போது முயல் ரத்தம் கொஞ்சம், கொஞ்சம் சுண்டல், பாசிப்பயிறு, ஏன்னா ப்ரோட்டீன் வேணும்ல, ப்ரோட்டீன். அதுவும் முயல் பிளட்டில் ரோஸ்ட் பண்ண டோஸ்ட் பண்ண சுண்டல் தான். அப்புறம் அப்படியே போய் உட்காந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் முடித்து மரத்து மேலே உட்காந்து கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு 1 மணிக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் லஞ்சு. சுட சுட, என்னது சுட சுட பஃபே. ஒவ்வொரு கவுண்டராக போய் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குது. முதல்ல எடுத்ததும் 6 மாதத்து மான்கறி வேணாம், 1 வயசு மான்கறி வேணாம். இந்த பக்கம் வந்து பார்த்தா அப்படியே பைசனோட தலையை அப்படியே பாயில் பண்ணி வச்சுருக்காங்க. அது மேலே அப்படியே பெப்பரு, மல்லித்தலை, வெங்காயம், அப்படியே பச்சை வெங்காயம் எல்லாம் தூவி அப்படி இருந்தது. ஆட நம்ம செப்பு செஞ்ச மாதிரியே இருக்குதுங்க. அதை சாப்பிட்டு போயிடுது. அப்புறம் ஈவினிங் கொஞ்சம் அதே மாதிரி மான் பிளட்டு, அதுக்கப்புறம் டைரெக்டாக டின்னரு. இப்படி புலிக்கு பெட்டு மரத்துலேயே பஃபே டிஃபனு எல்லாமே கொடுத்துட்டோன்னா அது ஏன் காட்டை விட்டு வெளியே வருது? சரி, இப்போ புலி வெளியே வர்றது நின்றுச்சு. இனி யானைக்கு போகணும். போகலாமா? 2 அண்டா பன்னீர் கலந்து தண்ணீர். காலையில் 4 மணிக்கு அத்தனையும் குடிச்சு போட்டு நேராக ஜிம்முக்கு போயிட வேண்டியது. போய் ஜிம்மில் ஒர்க் அவுட்டெல்லாம் முடிஞ்சிட்டு ஸ்வெட்டாகி வந்துச்சுன்னா hot cold water rain shower எங்கே பார்த்தாலும். ஆட இது தும்பிக்கை எடுத்து அடிக்க வேண்டியது இல்லைங்க, எல்லா பக்கத்துலேருந்து ரெயின் ஷவர் வரும். குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே தலையை துவட்டிட்டு வந்து உட்காந்துச்சுன்னா கொடைக்கானல் மலை வாழைப்பழம், அது ஒவ்வொரு தார் ஒவ்வொருத்தனுக்கும். ஆட இது ஸ்டார்டர்ஸ் தாங்க, மெயின் கோர்ஸ் வேற. மெயின் கோர்ஸ் மூங்கில், அது முடிச்சா பலாப்பழம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஓட்டு கொதிக்க வச்சு தண்ணி, அப்புறம் ஃபினிஷிங் டச்சு வழக்கம் போல் பஃபே பஃபே பஃபே. இதே மாதிரி தாங்க யானைக்கு, புலிக்கு, நரிக்கு, ஜீப்ராக்கு, ஒட்டகச்சிவிங்கிக்கு அப்படி எல்லாத்துக்கும் தனி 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 கிச்சனுங்க. உடனே யாராவது வந்து ஃப்ளோவில் போய் பேசுறியா அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கே ஒட்டகச்சிவிங்கியும் ஜீப்ராவும் இல்லைங்கிற அறிவு உனக்கு இல்லை அப்படின்னு கேட்பீங்க. அக்கா சிங்கத்துக்கே கிச்சனை வச்சு சாப்பாடு போடலான்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் நான் 2 விட்டு போடுறதுல தப்பில்லையே. ஏன்னா சிங்கமே இங்கே இல்லைங்கிறது அக்காக்கே தெரியல, அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி ஜீப்ராலாம் இல்லைன்னு பெரிய தப்பாவா போயிட போகுது. வருங்கால வனத்துறை அமைச்சருக்கே அந்த அறிவு இல்லாதப்ப அவங்கள கிண்டல் பண்ணுற எனக்கு அறிவு இருந்துட போகுது. இப்படியெல்லாம் செட் பண்ணி வச்சிட்டோன்னா வனவிலங்கு மனித மோதல் நடக்காது. ஒருவேளை அதையும் தாண்டி எவனாச்சும் வந்து மனுஷ மேலே கையை வச்சு போட்டான்னு வைங்களேன். இப்போ எனக்கு ஒரு ஃபோன் வருது, என்ன பேசுகிறேன்னு பாருங்க. வனத்துறை அமைச்சர் கார்த்திகா தான் பேசுகிறேன், சொல்லுங்க என்ன விஷயம்? எது யானை ஒருத்தனை கொன்றுச்சா? அங்கே வச்சு அவனுக்கு தான் பஃபே அங்கேயே வச்சிருக்கிறேன்ல, வகை வகையாக கொடுத்துருக்குறோம், எதுக்கு ஊருக்குள்ளே வந்தான்? ஊருக்குள்ளே வள்ளியா? எங்கே வச்சு கொன்னா? மாடு மேய்க்க போனவனும் யானை ஒன்று போட்டுச்சா? ஆமாம், இவன் என்னம்மா இருக்கு மாடு மேய்க்கிறதுக்கு அதுக்குள்ளே போனான்? எது அண்ணன் சொல்லி தான் போனானா? எவன்டா அவன் அண்ணங்கிறவன்? ஓ சொல்கிற பையன் ஜீமானா, இந்த நாயோட தொல்லை பெரும் தொல்லையாக போச்சு. ஸோ இவன் வாயை வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்காம போய் மலை மேலே மாடு மேயின்னு அனுப்புனா அப்புறம் யானை வச்சு கொஞ்சுமா? ஸோ இந்த நாயை சரி நீ இந்த விஷயத்தை மூடி மறைச்சிரு, நான் பார்த்துக்கிறேன். சரியா வைக்கிறேன். ஸோ நான் வேற இப்படி ஏதாவது நடந்தால் பதவி விலகுன்னு வேற சொல்லிட்டேனே. அட நான் மட்டுமா, கட்சியே விலகிருவோன்னு சொல்லிட்டேனே. அது சரி, நேற்று கூட தமிழக மீனவனை இலங்கை இராணுவம் கொன்னுச்சே, இவன் என்ன பதவி விலகிட்டானா? கற்பனை தான், முழுக்க முழுக்க கற்பனை தான், யாரும் சீரியஸ் எல்லாம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த கார்த்திகாக்காவே அப்படிதான் பேசிட்டு இருக்குது மைக்க பிடிச்சிட்டு கற்பனையில. இதுல கார்த்திகாக்கா சொன்ன ஜாதி வெறி விஷயம் ஒன்று இருக்கு, கவனிச்சிங்களா? இந்த காட்டை பாதுகாக்கிறதுக்கு பழங்குடி மக்களை தான் வேலைக்கு நிறுத்துவாங்களாமா. ஏன்னா ஒருத்தங்க கூட வெளியே வந்து படிச்சிடக்கூடாது. மாடு மேய்க்கிற அதே கான்செப்ட் தான். கவர்மெண்ட் வேலை ஆனா காட்டுக்குள்ளேயே கடை, கவர்மெண்ட் வேலை மாட்டு கூடயே கடை, கவர்மெண்ட் வேலை மீனு கூடயே கடை. இதெல்லாம் தொழிலா செய்யின்னு யாரும் சொல்ல மாட்டோம். இதெல்லாம் உன் ஜாதி தொழில்னு சொல்லணும். சீமான் தான் பனைமரம் ஏறணும். சீமான் ஏறுற பனைமரத்தை சாட்டை ஏற மாட்டான். மாடு மேய்க்கிறவன் போற மாதிரி சீமான் போக மாட்டான். அப்படி மாடு மேய்க்க போறப்பவும் சன்ரூஃப் இருக்கிற கார்ல தான் வீடியோ எடுத்துக்கிட்டே ஒருத்தன் போவான். இப்படித்தாங்க சாதி தொழிலை வேற வேற விதத்துல வேற வேற மாதிரி பேசுறான். இந்த கார்த்திகா இன்னொரு வகையில இன்னொரு விதமா பேசுனாங்க. கார்த்திகா பாவம்ங்க, சீமானுடைய கான்ட்ராக்ட் எடுத்துக்கிட்டாங்க. பெரியாரை திட்டுறதுனால தான் கார்த்திகாவுக்கு சோறு அப்படின்னா பெரியார் கண்டிப்பா தாராளமா திட்டுப்பான் அப்படின்னு தான் சொல்லுவாரு. நீ திட்டு கார்த்திகா, புன்னகையோடே திட்டு, யார் வேணாம்னு சொல்ல போறான். ஆனா நீங்க புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை மறக்காம கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.